வாங்க குழந்தைகளா, நம்ம இன்றைக்கி 3rd standard Tamil புக்கில் லெசன் 4 வந்துட்டு பார்க்க போகிறோம். நம்ம வந்து கண்டினியூஸாக எல்லா லெசனும் பார்த்துட்ருக்கோம். 3 லெசன் வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ 4th lesson பார்க்கலாம். 4th lesson என்னென்னு பார்த்தீங்கன்னா டும் டும் சின்னு. டும் டும் சின்னுவில் இந்த பாடல் வந்து அழகாக பாடல் வந்து குழந்தைங்களுக்கு பாடி காமிங்க, அழகாக அவங்களும் பாடுவாங்க. பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். அழகாக அதே லைன் தான் ரிப்பீட் ஆகுது பாருங்கள். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். அழகாக வந்து ஒரு லைனை கொடுத்துட்டு அதை ரிப்பீட்டாக கொடுத்துருக்காங்க. ஈஸியாக நம்ம வந்துட்டு குழந்தைங்களுக்கு மெமரியில் வச்சுக்கிற மாதிரி பாருங்கள். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் டும் டும். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். பாருங்கள், பட்டம் போய் வாத்து வந்தது டும் டும் டும். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். அழகாக பிக்சர்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த பிக்சர் பார்த்தாலே அழகாக பாட்டெலாம் பாடிடலாம். வாத்து போய் தொப்பி வந்தது டும் டும் டும். வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் டும் டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் டும் டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். பாருங்கள், இந்த பாடல் வந்துட்டு அழகாக குழந்தைங்களுக்கு வந்து மெமரி ஆகிடும். குழந்தைங்களுக்கு மிகவும் பிடித்தமான பாடல் தான் இது. அழகாக நீங்களும் பாடி காமிங்க, குழந்தைங்க டக்குன்னு பாடிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. தோசையை சாப்பிட்டதும் சின்னுவிற்கு ஏப்பம் வந்தது. சின்னு மீண்டும் பாடத் தொடங்கினான். சின்னு இப்பொழுது என்ன பாடியிருப்பான் நீங்கள் பாடுங்கள். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் டும் டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் டும் டும். நீங்கள் எப்படி பாடணும் அப்படின்னா, தோசை போய் ஏப்பம் வந்தது டும் டும் டும். தோசை போய் ஏப்பம் வந்தது டும் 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 டும்னு அழகாக பாடி மகிழலாம். வாங்க, அந்த பாடத்தில் உள்ள சரியான விடையை தேர்வு செய்கிறது நம்ம பார்த்துடலாம். பாடி ப்ளஸ் கொண்டே சொல்லை வந்து சேர்த்து எழுத கிடைப்பது என்ன அப்படின்னா பாடிக்கொண்டே. சொல்லி பாருங்கள், பாடிக்கொண்டே. அப்போ வந்துட்டு செகண்ட் ஒன் தான் கரெக்டான ஆன்சர். பாடிக்கொண்டேன்ற பிரித்து கொடுத்துருக்க லெட்டர்ஸ் வந்து நீங்கள் சொல்லி பாருங்கள். பாடிக்கொண்டே. அப்போ இக்குன்ற வேர்டு வந்து நம்மளுக்கு இங்கே வந்து ஆட் ஆகுது சொல்லும் போதே. ஸோ பாடிக்கொண்டேங்கிறது கரெக்டான ஆப்ஷன், டிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் பாருங்கள், ஒப்பு கொண்டார். இப்போ நம்ம வந்துட்டு இதை பிரித்து எழுத சொன்னால் எப்படி எழுதிடலாம்? ஒப்பு, இந்த இக்குன்றதை நம்ம எடுத்துருவோம். ஒப்பு ப்ளஸ் கொண்டார். ஓகேவா? ஒப்பு ப்ளஸ் கொண்டார். இப்போ இதை சேர்த்து சொல்லி பாருங்கள், ஒப்பு கொண்டார். அப்போ இக்குன்ற வேர்டு நம்மளுக்கு ஆட் ஆகுது. அப்போ பிரித்து எழுதும்போது இக்குன்றது வராது. கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. First one correct answer tick பண்ணிக்கோங்க. தேர்ட் ஒன் பாருங்கள், வந்தது இச்சொல்லின் எதிர்ச்சொல். வந்தது அப்படின்னா அதோட ஆப்போசிட் வேர்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்றது. வந்தது சென்றது. சரிங்களா? தேர்ட் ஒன் கரெக்டான ஆன்சர் டிக் பண்ணிக்கலாம். ஃபோர்த் ஒன் பாருங்கள், சின்னுவுக்கு தோட்டக்காரர் டேஸ் கொடுத்தார். சின்னுவுக்கு தோட்டக்காரர் என்ன கொடுத்தார்? வெற்றிலை கொடுத்தார். Fourth one is correct answer tick பண்ணிக்கலாம். வெற்றிலை கொடுத்தார். நம்ம பாடலே பார்த்தோம் இல்லையா, அதான் வெற்றிலை. சின்னுவுக்கு விருந்து கிடைக்க காரணமாக காரணமான செயல் எது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா உண்மை பேசுதல். ஓகேங்களா? அப்போ வந்து உண்மை பேசுதல் தான் கரெக்டான ஆன்சர். ஃபோர்த்து ஒன்று டிக் பண்ணிக்கோங்க. அழகான இந்த பாடல் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்க அழகாக பாடட்டும். பாட்டு பாடிட்டு அந்த பிக்சர் பார்த்துட்டே அழகழகாக பாடல் பாடிடுவாங்க. இந்த மாதிரி எளிமையாக சொல்லிக் கொடுத்தா எந்த குழந்தைங்களுமே வந்துட்டு ஈஸியாக ஆன்சர் பண்ணிவிடுவாங்க. இந்த ஆன்சர் ஃபுல்லுமே அவங்களே வந்துட்டு நம்ம கேட்க கேட்க ஆன்சர் பண்ணிடுவாங்க. அவ்வளோ ஈஸியான லெசன் இது. இதே லெசனில் நெக்ஸ்ட் பேஜில் உள்ள நிறுத்தற் குறியீடுகள் அறிவோமா. நிறுத்தற் குறியீடுகள் அப்படின்னா என்ன? முற்றுப்புள்ளி, காற்புள்ளி, வினாக்குறி, உணர்ச்சிக்குறி. நம்ம வந்துட்டு இப்போ ஒரு கொஷினோ ஆன்சரோ எழுதிட்டு அதுக்கு வந்து நம்ம கொஸ்டின் மார்க் போடுவோம், ஃபுல் ஸ்டாப் போடுவோம், கம்மா போடுவோம். அதுதான் அது எதுக்காக நம்ம போடுறோன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தொடரின் முடிவில் இட வேண்டும். தொடரின் முடிவில்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், கவின் வந்தான். கவின் வந்தான் அப்படின்றது ஒரு செய்தியை வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்த வேர்ட்ஸும் இல்லை, எந்த சென்டென்ஸும் இல்லை, அந்த சென்டென்ஸ் முடிவடைந்து விட்டது. அதனால ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டோம். புரியுதா? பாருங்கள், ஒரு சென்டென்ஸ் சொல்லி முடிச்சிட்டாங்க, அதனால நம்ம வந்துட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு காற்புள்ளி பாருங்கள். காற்புள்ளினா ஒரே தொடரில் ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை அடுக்கி கூறும்போது இட வேண்டும். எக்ஸாம்பிள் பாருங்கள், கவின், மும்தாஜ், ஆல்பர்ட் மூவரும் வந்தனர். பாருங்கள், நல்லா கவனிங்க. இப்போ நேம் வந்துட்டுருக்கு இதில். கவின், கவின் பக்கத்தில் கம்மா போடணும், மும்தாஜ் கம்மா போடுங்க, ஆல்பர்ட். ஏன்னா அந்த ஆல்பர்ட்டுக்கு அப்புறம் ஒரு நேம் கிடையாது. ஸோ அதுக்கு அப்புறம் நீங்கள் கம்மா போட வேணாம். மூவரும் வந்தனர். சரியா? இந்த மாதிரி வந்துட்டு அடுக்கி ஒவ்வொரு பேராக வருது பார்த்தீங்களா? இப்போ வந்துட்டு இப்போ எக்ஸாம்பிள், இன்னொரு எக்ஸாம்பிள் கூட பாருங்கள். என்ன சொல்லலாம் பாருங்கள், பச்சை, மஞ்சள், சிவப்பு இப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா? பச்சை கம்மா மஞ்சள் கம்மா சிவப்பு ஆகிய மூன்று கலர் அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அடுக்கி வர்ற தொடர்களுக்கு வந்துட்டு நம்ம கம்மா யூஸ் பண்ணுறோம், காற்புள்ளி. அதுதான். தேர்ட் ஒன் பாருங்கள், வினாக்குறி. ஒரு வினா தொடரின் முடிவில் இட வேண்டும். எது, எங்கே, எத்தனை, எப்படி, என்ன, யார், வினாச்சொற்கள், கொஸ்டின் நம்ம கேட்குறது. சரியா? எக்ஸாம்பிள் பாருங்கள், அவர்கள் யார், நீங்கள் எங்கே சென்றீர்கள், இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறது கொஸ்டின் மார்க் நீங்கள் போட்டுடலாம். அது நம்ம பார்த்தாலே படித்தாலே தெரியும், கொஸ்டின் மார்க் ஈஸியாக போட்டுடலாம். உணர்ச்சி குறி, வியப்பு, மகிழ்ச்சி, சினம் போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் தொடர்களில் இட வேண்டும். எக்ஸாம்பிள் பாருங்கள், ஐ மழை வந்தது. ஐன்னு சொல்கிறது நம்ம அங்கே உணர்ச்சி குறி வந்துடுது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு அந்த இதே லைன்ஸ்லாம் நம்மளுக்கு எக்ஸாமில் வராது. எந்த தொடர் கொடுத்தாலும் அதை படித்து பார்த்து அழகாக இப்போ கொஸ்டின் வந்திருக்கா, ஒரு தொடர் வந்துட்டு அடுக்கு தொடர் மாதிரி வரிசையாக வந்திருக்கா, இல்லை தொடர் முடிவடைந்திருக்கான்னு பார்த்துட்டு முற்றுப்புள்ளியா, காற்புள்ளியா, வினாக்குறியா, உணர்ச்சி குறியான்னு பார்த்துட்டு நம்ம போடணும். குழந்தைங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு ஒன் டைம் சொல்லிக் கொடுத்தாலும் நீங்கள் கிளியராக சொல்லிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க எந்த சென்டென்ஸ் கொடுத்தாலும் கரெக்டாக போட்டுருவாங்க, மார்க்கும் ஃபுல்லாக வாங்கிடுவாங்க. பாருங்கள், கீழேயுமே வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. திரும்பி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா?
பள்ளியில் இன்று விளையாட்டு விழா. அவங்களே வந்துட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. பள்ளியில் இன்று விளையாட்டு விழா ஒரு வேர்டு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. இதோ விளையாட்டுகள், இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பிக்சர் வச்சுட்டு தான் இங்கே கீழே பேர எழுதியிருக்காங்க. இதோ விளையாட்டுகள், இதோக்கு பக்கத்தில் கம்மா போடணும். தொடங்கி விட்டன, தொடங்கி விட்டனன்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸை முடிச்சுட்டாங்க. ஸோ ஃபுல் ஸ்டாப் வைங்க. குழந்தைகள் தவளை ஓட்டம் ஓடுகின்றனர், அதோட முடியுது பாருங்கள். ஓடுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? அப்போ ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. ஆஹா, ஆஹான்றது உணர்ச்சி குறி. ஸோ உணர்ச்சி குறி போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அழகாக தாவி தாவி ஓடுகிறார்கள். அப்போ என்ன வரும்? ஓடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம். வேறு என்னென்ன விளையாடுகிறார்கள் தெரியுமா? தெரியுமானா கொஸ்டின் மார்க்கு. தொடர் ஓட்டம், தொடர் ஓட்டம் கமா. அடுத்து சதுரங்கம் கமா, இசை நாற்காலி. எதுக்காக பாருங்கள், தொடர் ஓட்டம் கமா போட்டோம், சதுரங்கம் கமா போட்டோம். இசை நாற்காலிக்கு பக்கத்தில் ஏன் கமா போடல? இசை நாற்காலிக்கு அப்புறம் வேறு எந்த விளையாட்டும் அதில் சொல்லலை. ஸோ கமா போட தேவையில்லை. விளையாட்டுகளை விளையாடுகிறார்கள், விளையாடுகிறார்கள்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்டாப் வந்துருச்சு. போட்டிகள் முடிந்தன, முடிந்தன அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்டாப் வந்துருச்சு. அதோ பாருங்கள் கமா கொடுத்துருக்காங்க. அதோ அன்பு முதல் பரிசை பெறுகிறான் ஃபுல் ஸ்டாப். என்ன பரிசு தெரியுமா? தெரியுமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கு போட்டுடலாம். ஐ ஐ ஐன்னு வந்திருக்கா? அப்போ வந்து உணர்ச்சி குறி வந்திருக்கு பார்த்தீங்களா? அதனால எக்ஸ்க்ளமேஷன் ட்ரீ போட்டிருக்கேன். படக்கதை புத்தகம். இவ்வளோ தான். பசங்களுக்கு இந்த மாதிரி தெளிவாக சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவங்கள ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு எக்ஸாமில் எந்த மாதிரி பேராகிராஃப் கொடுத்தாலும் எந்த மாதிரி பிக்சர்ஸ் கொடுத்தாலும் அவங்க அழகாக ஆன்சர் பண்ணிவிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்துடும், பார்த்துக்கலாம். Thank you friends. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.